ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லூக்கல் குழம்பு தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேங்க. பாத்திரம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை தழை, தக்காளி எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கட் பண்ணலைங்க, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கட் பண்ணி கொடுத்தாரு. பாருங்கள் எவ்வளோ பொடுசாக கட் பண்ணி கொடுத்துருக்குறாருன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், லூக்களும் கட் பண்ணி கொடுத்துட்டாரு. எண்ணெய் வந்து கா நல்லா சூடாயிருச்சுங்க. நம்ம வந்து இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நேற்று எங்கள் ஊரில் வந்து சந்தைங்க. அந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா லூக்கெல்லாம் எப்போவுமே விலை வந்து காஸ்ட்லியாக தான் விற்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே இருபது ரூபாய்க்கு தாங்க விற்குது. அதனால நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நான் தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து வரமிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனையெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் இதோடையே உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வரமிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்ட மிளகாத்தூள் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து லூக்கல் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், லூக்கலும் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு ரொம்ப பக்குவமாக பொறுப்பான பையனாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து கட் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து லூக்கல் சேர்த்தியாச்சு. ஏன் நான் இன்றைக்கி லூக்கல் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து வெயில், பயங்கரமான வெயில் காலங்க. அதனால இந்த லூக்கல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிலுக்கு தகுந்த ஒரு காய்கறியில் வந்து இந்த சுரக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்க, அதோடு சேர்ந்தது தான் அந்த லூக்கலும். நல்ல உடம்புக்கு சத்து மிகுந்தது. உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்கும். அதனால அந்த வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் சரி இந்த குழம்பு வச்சு தரலான்னு சொல்லி நான் வச்சுட்டு இருக்கேங்க. வெயிலுக்கு தேவையான காய்கறிகள் வந்து நம்ம உடம்புக்கு நம்ம தான் பார்த்து பார்த்து சேர்த்துக்கணும். அது மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து லூக்கல் குழம்பு வைக்கிறேன். நீங்களும் வாங்கினீங்க. நான் அந்த அரை கிலோ லூக்கலும் நான் வந்து குழம்புக்கு சேர்த்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம செஞ்ச மசாலாவோடு போட்டு நம்ம வந்து லூக்களை வந்து வதக்கி விட்டுறலாம். ஒரு கையில் செல்லு வச்சுருக்கேங்க. அதனால என்னை ஸ்டெடியாக வந்து காயை வந்து கிளறி விட முடியல.
இப்போ வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வேக வைக்கலாங்க. கொஞ்சம் நேரம் வேக வச்சு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, நம்மளோட குழம்பு வந்து சூப்பராக தள தளன்னு கொதிச்சிட்டு இருக்குங்க. காய் வந்து இன்னும் வேகலைங்க, நல்லா வேகட்டும். குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த கலவையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் வச்ச லூக்கல் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு வந்து நான் திக்காக தான் வச்சுருக்கேன். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஊற்றிக்கலாம். நீங்கள் இன்னும் தண்ணியாட்ட வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஏன்னா இதில் வந்து நம்ம லூக்கல் மட்டும்தான் சேர்த்திருக்கோம். இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துடலாங்க. பாருங்கள், குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயில் காலத்துக்கு வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு குழம்புங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். குழம்பு பார்க்க சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும்ல. ம் சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே நம்ம அந்த சோம்பு போட்டோம்லங்க, சோம்போட ஸ்மெல் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. அருமையான ஒரு சுவையாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. காய் சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வெயில் காலத்துக்கு வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவை வந்து தேர்ந்தெடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.